பாரம்பரிய சமையல் எவ்வளோ பாதுகாப்பானது அப்படிங்கிறத பற்றி கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. நம்ம பாரம்பரிய உணவோட முக்கிய அம்சமே இயற்கை உணவுகள். குறிப்பாக ரசாயனம் இல்லாத, ப்ரிசர்வேட்டிவ் சேர்க்காத, நேரடியாக விவசாயத்திலேருந்து வரக்கூடிய உணவை தான் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லை, சித்த மருத்துவம் வந்து மூலிகை சார்ந்த உணவுகளையும் பாரம்பரியத்தில் அன்றைய காலகட்டத்திலேருந்து பயன்படுத்த சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். குறிப்பாக இன்றைய காலகட்டத்தில் நான் கம்யூனிகபிள் டிசீசஸ்க்கெல்லாம் நல்ல ஒரு டயட் தெரப்பியாக எடுத்துக்கணும்னா உணவுல இந்த திரிதோட சமப்பொருளை கண்டிப்பாக நீங்கள் சேர்த்துக்கங்க. இது உங்களுக்கு நல்ல உதவியாக இருக்குங்க. இதில் முக்கியமாக சொல்லக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூலிகை கலந்த உணவுகளில் ஏலம், சீரகம், சுக்கு, மிளகு, பூண்டு, வெந்தயம், பெருங்காயம், மஞ்சள், இந்த எட்டு விதமான திரிதோட சமப்பொருள்களை உங்களோட உணவில் நீங்கள் சேர்த்துட்டீங்கன்னா நோயின்றி, அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் இந்த சர்க்கரை நோய், ரத்த கொதிப்பு, இருதயம் சார்ந்த நோய்கள், புற்றுநோய்கள் வரை தடுக்கிறதுல ரொம்ப உதவியாக இருக்குங்க. இன்றைய காலகட்டத்தில் இளம் வளர் பெண்களுக்கு வரக்கூடிய மாதவிடாய் பிரச்சனையிலேருந்து, கருப்பையில் வரக்கூடிய, சினைப்பையில் வரக்கூடிய கட்டிகள்லேருந்து, குழந்தையின்மை ப்ராப்ளத்திலேருந்து எல்லாத்துக்குமே இந்த திரிதோட சமப்பொருள் ஒரு முக்கிய அங்கம் வகிக்கும், ரொம்ப உதவியாக இருக்கும். இது எல்லாமே ஆராய்ச்சியிலையும் நிறையா கண்டுபிடிச்சிருக்காங்க.